வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசிக்கான ஏப்ரல் மாத ராசி பலன் தான் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமண அஸ்ட்ரோ சேனல். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள், நேயர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான கருத்துக்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியான தீர்வையும் பரிகாரங்களையும் வழிகாட்டுதலையும் சொல்லக்கூடிய சேனல் தான் நம்ம சேனல். அதனால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள், நேயர்கள் நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. பல நல்ல கருத்துக்களை ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக நம்ம சேனல் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமண அஸ்ட்ரோ சேனல். இந்த ஏப்ரல் மாதம் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும்? மிதுன ராசி, ராசி அதிபதி புதன். இந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் இந்த மாதம் முழுவதும் ராசிக்கு 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் பயணிக்க போகிறார். 10ஆம் இடத்துல போய் நீச்சமாகி நீச்ச பங்கமாக போகிறார். அதனால இந்த ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்திலையும் 10ஆம் இடத்துல நீச்ச பங்கம் ஆறுறதுனாலையும் பெரிய பிரச்சனை இந்த மாதம் மிதுன ராசிக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஓரளவு நல்லா இருக்குமே சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் கடந்த 10-11 மாசமா 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் அமர்ந்து விரயங்களை, உங்களுக்கு செலவுகளை, பல விரயங்களை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இந்த மாசமும் அதே 12ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. அடுத்த மாசம் குரு பயிற்சி. அப்போ உங்களுக்கு ராசிக்கு, அதாவது ஜென்ம குருவா குரு வருவார். இந்த மாசம் முழுவதுமே 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. ஆனால் இந்த மாசமும் ஓரளவு செலவும் விரயமும் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்க தான் செய்யும். அதே போல ராசிநாதன் நல்ல இடத்துல போறதுனால, நல்ல இடத்துல பயணிக்கிறதுனால அனைத்து செலவுகளையும் பிரச்சனைகளையும் நீங்க சமாளிச்சு இந்த மாசம் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே போல இந்த மிதுன ராசி பள்ளி மாணவர்கள், காலேஜ் படிக்கிறவங்களாம் இந்த மாசம் தேர்வு எக்ஸாம் நல்ல முறையில் எழுதி நல்ல மார்க் எடுப்பாங்க. ஏன்னா ராசிநாதன் தன் நட்பு வீட்டில் பாக்கியஸ்தானத்திலையும் அதே போல குரு பகவானோட வீட்டில் சேர்ந்து நீச்ச பங்கம் ஆகிறதுனாலையும் தேர்வு நல்ல முறையில் எழுதி நல்ல மார்க் இந்த மாதம் இந்த மிதுன ராசி மாணவ மாணவர்கள்லாம் கிடைக்கும். அதே போல ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் 10ஆம் இடத்துக்கு சென்று 4ஆம் இடத்தை ராசிக்கு 4ஆம் இடத்தை, அதாவது வீடு, மனை, வாகன ஸ்தானத்தை பார்க்க போகிறார். அதனால நீண்ட நாளாக வீடு வாங்காம, இடம் வாங்காம இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசம் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது இது போன்ற அமைப்பை ராசிநாதன் புதன் தன் வீட்டை தானே பார்த்து அந்த வீடு கட்டும், வீடு வாங்கும், இடம் வாங்கும், பூமி வாங்கும் வாய்ப்பை கொடுப்பார். அதே போல சனி பகவான் உங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துக்கு சனி போறது பிரச்சனையா சார், நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லதும் இல்லை, பெரிய கெட்டதும் இல்லை, சுமாரான பலன்களை தருவார். அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு போறதுனால வேலை தொழில் ரீதியா சில மன உளைச்சல்களும் சில ப்ரெஷரும் டென்ஷனும் இருக்கும். மற்றபடி பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் போகிறதுனால அந்த வேலையில் ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இது போன்ற விஷயங்களை தான் கொடுப்பாரு. பெரிய பாதிப்புகளை இந்த 10ஆம் இடத்துல சனி பகவான் செய்யறதில்லை ஜோதிட சாஸ்திரப்படி. குரு பகவான் 12ஆம் இடத்துலையும் சனி பகவான் 10ஆம் இடத்துலையும் ராசி அதிபதி புதன் 9 மற்றும் 10ஆம் இடத்துலையும் அமர்ந்து பல கலப்பு பலன்களை தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மிதுன ராசிக்கு செய்ய போகிறார். ஓரளவு நல்ல மாதம்னே சொல்லலாம். பெரிய கெடுதல் எதுவும் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் இருக்காது அப்படிங்கிறதே நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த நாடாக இருந்தாலும் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து ஃபோன் மூலியமாக அனைத்து பலனும் மிக துல்லியமாக சொல்லப்படும். அதில் விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் நேயர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.